அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆவுன்னா பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் சரி, சமூக வலைதளங்களையும் சரி பார்த்தா சோழர்கள் சோழர்கள், அந்த சோழர்களை வந்து அவங்கவுங்க சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்க மதம் இப்படின்னு தான் நிறைய போயிட்டுருக்கு. சமீபத்தில் கூட சோழர்கள் என்ன சாதி, ராஜராஜ சோழர் என்ன சாதிங்கிற வீடியோ போட்டேன் நம்ம சேனலில் போன வாரம். இப்போ சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல்லையே பார்த்தேன். அதில் வந்து என்ன போட்டிருந்துச்சுன்னா, ராமர் வம்சத்தில் வந்தவங்க சோழர்கள் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஆதாரப்பூர்வமாக நல்லா போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தா எக்ஸ் தளத்தில் வந்து அது மாதிரி ஒருத்தர் வந்து போட்டு, அதெல்லாம் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். அதெல்லாம் வந்து ராமர் வம்சத்தில் வந்தவங்க சோழர்கள், சோழர்கள்லாம் வடக்கிலிருந்து தெற்குக்கு வந்தவர்கள், தென்பகுதிக்கு வந்தவர்கள், அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்தவர்கள், அப்படின்னா தமிழன் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால் அதாவது இப்போ அது சம்மந்தமாக அது பார்த்தேன், அது சம்மந்தமாக வீடியோ போடணுன்னு பார்த்தேன். ஆனால் வந்து இது சம்மந்தமான தகவல்லாம் திரட்ட முடியல. காரணம் இதை பற்றி தகவல் மேக்சிமம் இல்லை. நம்ம ஆதி காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பூம்புகார் கிட்டத்தட்ட 10,000 வருடங்களுக்கு மேல் பழமையான தமிழர்களுடைய பழமையான வரலாற்று ஆய்வு நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அகழாய்வுலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம தமிழர்கள் உருவானோம் அப்படின்னு சொல்லிங்கிறதெல்லாம் இன்னும் ஆதாரபூர்வமாக கிடச்சிக்கிட்டு இருக்குது. சங்க காலத்துலேருந்தும் சரி, தமிழ், அதாவது தமிழர்கள் நம்ம சோழர்கள் எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கும்போது வடக்கிலிருந்து வந்தார்கள் சோழர்கள் அப்படிங்கும்போது அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக போயிட்டு, என்ன அது வடக்கிலிருந்து வந்தார்கள் சரின்னு அதை பார்த்து நான் அந்த வீடியோவும் பார்த்தேன். ஆனால் அதில் சொல்கிறாங்க எல்லாம், அதை சொல்கிறத வச்சு நான் இப்போ அந்த வீடியோவை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அந்த வீடியோவை நான் பார்த்தேன் யூடியூப் சேனலில், நீங்களும் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சோழர்கள் ராமர் வம்சத்தில் வந்தவர்கள். இதற்கு நிறைய ஆதாரங்கள் உள்ளது. kanyakumari கல்வெட்டுகள், அதாவது வீர ராஜேந்திர சோழன் இவர் வந்து அங்கே உள்ள அவருடைய கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு அவங்க அந்த வீடியோவில் சொல்கிறாங்க. வீரராஜேந்திர சோழன் ஆட்சியை பார்த்தீங்கன்னா 1060லேருந்து 1070க்குள்ளே அவருடைய ஆட்சி காலம். அவர் ஏகப்பட்ட வீரதீர செயல்லாம் செஞ்சிருக்கார், நிறைய தானம் அளிச்சிருக்கார். அந்த கல்வெட்டுகள்லாம் தமிழ் கல்வெட்டுகள் ஏகப்பட்ட கல்வெட்டுகள் கிடைக்கிது இருக்குது. ஆனால் இவங்க அந்த வீடியோவில் ராமர் வம்சத்தில் வந்தவங்க, வடக்கிலிருந்து வந்தவங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க சொல்கிற ஆதாரம் கன்னியாகுமரி கல்வெட்டில் சமஸ்கிருத கல்வெட்டை சொல்கிறாங்க. நல்லா கவனிங்க, சமஸ்கிருத கல்வெட்டு, அதாவது இங்கே நம்ம சோழர்கள் ஆட்சியில் சமஸ்கிருதத்தால் கல்வெட்டுகள், அதாவது மெய்கீர்த்திகள், கல்வெட்டுகள், இந்த செப்பேடுகள், காப்பர் பிளேட்டு இதெல்லாம் வந்து எழுதப்பட்டிருக்கு. கல்வெட்டுகள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மன்னர்கள் அவருடைய வீரதீர செயல், அந்த ஊர் மக்களுக்கு செய்த பணிகள், கோயிலுக்கு செய்த அளித்த தானங்கள், இதெல்லாம் வந்து கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதாவது மெய்கீர்த்திலையும் காப்பர் பிளேட்லையும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக காப்பர் பிளேட் செப்பேடுகள் இதில் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் உள்ளது செப்பேடுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மன்னர்களை அவர்களால் சமஸ்கிருதம் எழுதப்பட்டவரால் புகழப்பட்டிருக்கும். நல்லா கவனிக்கணும். கல்வெட்டுகள் பெரும் தமிழ் கல்வெட்டுகள் பெரும்பாலும் மன்னர்கள் செய்த வீரதீர செயல்கள், மக்களுக்கு செய்த பணிவிடைகள், கோயிலுக்கு அளித்த தானங்கள், இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கும் கல்வெட்டுகளில். சமஸ்கிருதம் சம்பந்தமாக உள்ளது அனைத்திலும் பார்த்தீங்கன்னா மன்னர்களை புகழப்பட்டிருக்குமே தவிர அதில் வேற ஒன்று இருக்காது. அது புகழப்பட்டிருக்கும். மன்னர், இந்த மன்னர் வந்து ராமர் மாதிரி, இந்த மன்னர் வந்து இந்திரன் மாதிரி, இப்படிலாம் புகழப்பட்டிருக்கும். அந்த வகையில் நான் அந்த வீடியோ பார்த்ததில் அதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது சோழர்கள் ராமரை வணங்கினாங்க, பெருமாளையும் வணங்கினாங்க, சிவனையும் வணங்கினாங்க, புத்தரையும் வணங்கினாங்க, எல்லா மதத்தையும் ஆதரிச்சாங்க. அதெல்லாம் உண்மைதான். ராமரையும் வணங்கினார்கள். அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டாக நிறைய ராமருக்கு நிறைய செய்திருக்கிறார்கள், கல்வெட்டுகள்லாம் இருக்குங்கிறது உண்மை. அந்த வீடியோவில் நான் பார்த்ததில் அது உண்மைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் ராமர் வம்சத்தில் வந்தவர்கள் என்று சொல்கிறது மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது வரைக்கும் எனக்கு தெரிந்த வரலாற்று தகவல் படி ராமர் வம்சத்தில் வந்தாருங்கிறது இது புது தகவல். அதாவது அது வந்து அவங்க சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட அந்த செய்தியை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அது ராமர் வம்சத்தில் வடக்கிலிருந்து வந்தவர்கள், சூரிய குலத்தோரில் வந்தவங்களுக்கு முதல் வாரிசாக இருக்கிறவர்களுக்கு தான் அவங்க வாரிசாக வர முடியும். ஆனால் வந்து இவர் பரதன் என்பவர் வந்து என்னமோ சொல்கிறாங்க. அந்த பரதன் வம்சத்தில் வந்தவர்கள் தான் சோழர்கள் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இது வந்து ஆதாரப்பூர்வமாக தெரியல. ஆனால் அவங்க வந்து ஆதாரம் வந்து அந்த சமஸ்கிருத கன்னியாகுமரியில் உள்ள அந்த சமஸ்கிருத கல்வெட்டு வீரராஜேந்திரன் சோழருடைய சமஸ்கிருத கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அது ஏற்றக்கூடிய தக்கதில்லை. ஏன்னா சமஸ்கிருத கல்வெட்டு எல்லாமே மன்னர்களை புகழப்பட்டிருக்குமே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவ புகழ்ந்திருப்பாங்க, அந்த மன்னர் வந்து ராமர் மாதிரி, ராமர் வம்சத்தில் வந்தவர் அப்படி இப்படின்னு புகழப்பட்டிருக்கலாம். ஆனால் சோழர்கள் வந்து நாம் வந்து தமிழர்கள்ங்கிறது ஆரம்ப ஆதி காலத்துலேருந்தே தெரியும். 8000 வருடங்களுக்கு தொன்மையான காலம். அது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சங்க கால இலக்கியங்கள்லேருந்து சரி, ஏகப்பட்ட சான்றுகள் இருக்குது சொல்லலாம். அப்படி இருக்கும்போது வடக்கிலிருந்து வந்தவர்கள் சோழர்கள் அப்படின்னு சொல்கிறது ஏற்றக்கூடிய தகவலாக இல்லை. இதுவும் பெரிய ஒரு வரலாற்று அறிஞர்கள்லாம் இன்னும் அதை பற்றி சொல்லவே இல்லை இது வரைக்கும் உள்ள தகவல் படி. இது ஏதோ சொல்லியிருக்காங்க, அந்த வீடியோ பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அவங்க சொன்ன விஷயத்தில் ராமரை வந்து வழிபட்டாங்க, ராமருக்கு செய்தார்கள், அதெல்லாம் அந்த ராமர் கோயில் இருந்தது, அது எல்லாம் கல்வெட்டு செய்தி இருக்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இது வந்து அவர்கள் வம்சத்தில் வந்தவர்கள் வடக்கிலிருந்து தான் சோழர்கள் தெற்குக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறது ஏற்கக்கூடியதல்ல. இதை பற்றி நான் இன்னும் வந்து நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன், இது சம்மந்தமான தகவல் கிடைக்கல. வீரராஜேந்திர சோழன் அவரை பற்றி கல்வெட்டு தகவலும் சரி, அவருடைய மெய்கீர்த்தி சரி, எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய வீரதீர செயல்கள், ஊர் மக்களுக்கு அளித்த கொடைகள், கோயிலுக்கு அளித்த தானங்கள், இது சம்பந்தமாக தான் இருக்கே தவிர இந்த செய்தி இதுமாரி ஒரு செய்தியை நான் பார்க்கவே இல்லை. இது அது மாதிரி மூன்றாம் ராஜேந்திர சோழன் அவருடைய ஆட்சி முடிஞ்சிச்சு, அவருக்கு வாரிசு இல்லை. ஆனால் வாரிசு இருக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், அது ஒரு ஆதாரபூர்வமாக கொடுத்துருக்கேன். அது அவருடைய மகனுக்கு, அவர் பேர் சேம பிள்ளையார், அவருக்கு வந்து அரசகண்ட ராமன் அப்படின்னு ஒரு பட்டம் இருக்குது. அதாவது இந்த மாரி ஒரு மன்னனை வந்து புகழ்ந்திருப்பாங்களே தவிர இது மாரி அவங்க வடக்கிலிருந்து வந்தார்கள் தெற்குக்கு சோழர்கள், ராமர் பரம்பரையில் வந்தவருங்க அப்படின்னு சொல்கிறது ஏற்கக்கூடியதல்ல. என்ன சொல்கிறது இல்லை. அந்த வீடியோ நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப போய் பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து இந்த மேட்டரை நான் சொல்லணும்னு நினச்சேன். ராமர் வழியில் வந்தவர்கள் சொல்லுங்கிறது என்னென்னு நீங்களே இதுக்கு வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆக இது வந்து என்னோட முடிவு இதுதான். வடக்கில் இருந்தெல்லாம் சோழர்கள் வரல, இது வந்து புது உருட்டா இருக்கு. வடக்கிலிருந்தெல்லாம் வரல இது வரைக்கும் இல்லை. அவங்க சொன்னதுல வந்து ராமர் கோயில்கள் வழிபட்டது, ராமர் கோயில்கள் செய்தது, இதெல்லாம் கல்வெட்டில் இருக்குங்கிறதுலாம் ஓகே. ஆனால் கன்னியாகுமரியில் அந்த சம்ஸ்கிருத கல்வெட்டில் வந்து ராமர் பரம்பரை, அதாவது ராமர் வம்சத்தில் வந்தவங்கன்னு சொல்றது ஏற்கக்கூடியதல்ல. இது வந்து ஒரு உருட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். இதுக்கு வந்து பெரிய இதுக்கு முன்னாடி இருந்த அவர்கள் நீலகண்ட சாஸ்திரி அவர்கள், இந்த மாதிரி சதாசிவ பண்டாரத்தார் ஐயா, திரு குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா, இவங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த சம்மந்தமெல்லாம் அந்த ஆய்வில் குறிப்பிடவே இல்லை. இதெல்லாம் இது ஒரு புது செய்தியாக இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் இது சம்மந்தமாக என்ன செய்யும்னு. ஆனால் முடிவு என்னன்னா வடக்கில் இருந்தெல்லாம் சோழர்கள் வரவில்லை, என்னோட முடிவு தான்.
இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வருங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.